எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் மார்கழி 4ஆம் நாளில் இருக்கிறோம். இன்று நாம் பகவத்கீதையின் 3வது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த என்விரான்மெண்ட், அந்த சூழ்நிலை என்னங்கிறத நேற்றுக்கு பார்த்தோம். அதாவது இந்த இந்த நம்ம அதாவது ரெண்டாவது ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, துரியோதனன் குருக்ஷேத்திரத்துல அதாவது பாண்டவர்களுடைய இதை பார்த்துட்டு, சைன்யத்தை பார்த்துட்டு துரோணாச்சாரியாரை நோக்கி மெல்ல தேரை நகர்த்தி செல்கிறான். அவர்கிட்ட போய் என்ன சொல்றான் அப்படிங்கிறதான் இப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். இதுதான் அதனுடைய பேக்ரவுண்ட் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஸ்லோகத்தை முதல்ல பார்த்துட்டு அப்புறம் அதுக்கு அர்த்தத்தை பார்க்கலாம். பஷ்யைத்தாம் பாண்டு புத்ராணாம் ஆச்சாரிய மகதீம் சமூம் வியூடாம் துருபத புத்ரேன தவ சிஷ்யேன தீமதா. இன்னொரு வாட்டி இந்த ஸ்லோகத்தை சொல்றேன். பஷ்யைதாம் பாண்டு புத்ராணாம் ஆச்சாரிய மகதீம் சமும் வியூடாம் துருபத புத்ரேன தவ சிஷ்யேன தீமதா. அதாவது துரியோதனன் தன்னுடைய குருவான ஆச்சாரியர் துரோணாச்சாரியாரை நோக்கி மெல்ல தேரை நகர்த்தி சென்று என்ன சொன்னான் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே பஷ்யை தாம், அதாவது பஷ்யை அப்படின்னா பாரும் ஆச்சாரியரே அப்படின்னு எடுத்த உடனே பாரும் ஆச்சாரியரேங்கிற வேர்ட்ல தான் ஆரம்பிக்கிறான் துரியோதனன். எதை பார்க்க வேண்டும் என்று துரோணாச்சாரியார் கேட்டார். பாண்டு புத்திரர்கள் வியூகமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சேனையை பாரும் அப்படின்னு, பாண்டு புத்திரர்களால் வியூகமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சேனையை பாரும் அப்படிங்கிறது அப்படின்னு துரியோதனன் சொல்றான். பாண்டு புத்திரர்களா வியூகம் பண்ணார்கள்? இல்ல. யாரு வியூகம் பண்ணியிருக்கா? அதுக்குதான் அடுத்தது வருது. தவ சிஷ்யேன தீமதா, தவ சிஷ்யேன தீமதா அப்படின்னு ஸ்லோகத்துல வருது. அப்படின்னா துரோணாச்சாரியார், அதாவது உம்முடைய சிஷ்யனான துரியோதனன் சொல்றான், உம்முடைய சிஷ்யனான துருபத மன்னரின் புதல்வனான திருஷ்டத்யும்னன் அவன்தான் பாண்டவ சைன்யத்துக்கே சேனாதிபதி. எப்படி கௌரவர்களுக்கு பீஷ்மர் சேனாதிபதியோ, திருஷ்டத்யும்னன் தான் வந்து பாண்டவர்களுக்கு சேனாதிபதி. அவனால் வியூகிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பாண்டவ சைன்யத்தை பாரும், அழகாக திருஷ்டத்யும்னால அழகாக வகுக்கப்பட்டு அணி அணியாக நிறுத்தப்பட்டிருக்கின்ற பாண்டவ சைன்யத்தை பாரும் அப்படின்னு துரோணாச்சாரியார்ட்ட துரியோதனன் சொல்றான். அதாவது அவர்களோட சைன்யம்ங்கிறது உம்முடைய யாரால வியூகிக்கப்பட்டிருக்கிறது, யாரால அணிவகுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா துரோணாச்சாரியாருடைய சிஷ்யனான துருபத மன்னனுடைய புதல்வன். துருபத மன்னன்கிறது யாருன்னா பாஞ்சால தேசத்தினுடைய மன்னன். அவருடைய புதல்வனான திருஷ்டதும்யன் தான் அந்த பாண்டவர் சைட்ல இருக்கிற சேனாதிபதி. அவர்கள் அழகாக அணிவகுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கின்ற இந்த பாண்டவ சைன்யத்தை பாரும்னு துரியோதனன் தன்னுடைய குருவான ஆச்சாரியார் துரோணாச்சாரியார்ட்ட பாரும் துரோணாச்சாரியாரே அப்படின்னு உரைக்கிறான். இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தேன்னா, இதுல அதாவது இவனுடைய சைன்யம் பெரியது, அதாவது துரியோதனுடைய சைன்யம் வந்து பெரியது, மிகப்பெரிய சைன்யம். ஆனா பஞ்ச பாண்டவர்களுடைய சைன்யம் சின்னது. ஆனாலுமே துரியோதனன் என்ன பண்றான்னா, அழகாக வகுக்கப்பட்டிருக்கின்ற பஞ்ச பாண்டவர்களோட சைன்யத்தை பாரும்னு சொல்லும் பொழுது இதுல இருந்து துரியோதனனுடைய பயம், கலக்கம் தெரிகிறது. நம் பெரியவர்கள் நுண்ணறிவை ஒரு சின்ன விஷயத்துல சொல்லியிருப்பாங்க. எப்படின்னு பார்த்தேன்னா, துரியோதனன் துரோணாச்சாரியார்கிட்ட சொல்லும் போது ஆச்சாரியாரே பாரும்னு தான் சொல்லியிருக்கணும். அவர் பெரியவர், குரு. அவர்கிட்ட எப்படி ஆரம்பிக்கணும்? ஆச்சாரியரே பாரும், இந்த பாண்டவ சைன்யத்தை பாரும், இல்ல அழகா வகுக்கப்பட்டிருக்கின்ற பாண்டவ சைன்யத்தை பாரும்னு சொல்லணும். அப்படி சொல்லாம பாரும் ஆச்சாரியரே, ஆச்சாரியரே பாரும்னு துரியோதனன் சொல்லல, பாரும் ஆச்சாரியரேன்னு பாருங்கிற வேர்டை தான் முதல்ல போடுறான். எப்பவுமே ஒரு வினைச்சொல் முன்னாடி வருதுன்னா அது எதை குறிக்கிறதுனா, அந்த செயலை வந்து அந்த செயலை செய்யணுங்கிற அந்த பதட்டத்தையும் பயத்தையும் குறிக்கிறது. ஒரு எப்படி ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு தாயார் வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு விளக்கேத்தி வச்சிருக்காங்க. அந்த விளக்கை தொற்ற போறதே அப்படின்னு ரொம்ப அடுப்படியில இருக்கா, அந்த விளக்கை நோக்கி அந்த குழந்தை நகர்ந்துட்டே இருக்கு. அந்த விளக்க தொடர ஸ்டேஜுக்கு வரும்பொழுது அங்கேருந்து பயந்துட்டு அந்த தாயார் வந்து தொடாதே தொடாதேன்னு தான் கத்துவாங்க இல்லையா? அது நெருப்பு, அந்த நெருப்பை தொடாம இரு, அதை தொட்டா சுடும், அந்த தொட்டா கொப்பளம் வரும், அதனால் வலி வரும். இதை இவ்வளவு பெருசா சொல்லாம தொற்ற போறதேங்கிற அந்த பயத்துல ஃபர்ஸ்ட் வர வேர்டு அந்த தாயார்கிட்ட என்ன இருக்கும், தொடாதே தொடாதேன்னு அந்த குழந்தை கையை எடுத்துரும். அது வினைச்சொல் தொடாதேங்கிறது. அதே மாதிரிதான் இங்க துரியோதனன் பதட்டத்துல பாரும் ஆச்சாரியரேங்கிற பாருங்கிற அந்த வினை சொல்ல முன்னாடி போடுறோம். அதுல அவனுடைய பயம் பதட்டம் தெரிகிறது. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இந்த சைட்ல இருக்கிற துரியோதனனுடைய படை சேனையை பார்த்தேன்னா, அதாவது அஷ்டோகனின்னு சொல்லுவோம். அஷ்டோகனியோட இவனுக்கு வந்து 11 அஷ்டோகனி இருக்கு. ஆனா பாண்டவர் சைட்ல பார்த்தேன்னா 7 தான் இருக்கு. இத்தனைக்கும் இவனோடது பெரியது இருந்தாலுமே அவன் பயப்படுறான். பதட்டத்துல அதை அணிவகுத்திருக்கிற இதை பார்த்து பயப்படுறான். நேற்றுக்கே நம்ம அதை பார்த்தோம் இல்லையா? அதே இது எப்படின்னா, நம்ம உடம்பும் ஒரு நேத்திக்கே பார்த்தோம் அதையும், நம்ம உடம்பு ஒரு குருக்ஷேத்திர போர் மாதிரி தான். நல்ல எண்ணங்களும் இருக்கும், தீய எண்ணங்களும் இருக்கும். நல்ல எண்ணங்கள் பாண்டவர்களை போன்றது, தீய எண்ணங்கள் அந்த இந்த துரியோதனன் சைடு இருக்கிறவாள போன்றது. அந்த போர் போட்டு போர் நம்மளுடைய நல்ல எண்ணங்களும் தீய எண்ணங்களும் போரிட்டு தீய எண்ணங்களை அழிச்சு நல்ல எண்ணங்களை வளர்க்கணும். அதுதான் நம்மளுடைய இந்த உலகத்து நம்ம வாழறதுக்குரிய முறை. அந்த மாதிரி பார்த்தோம்னா நம்ம பேச்சுல ஒரு பொருள்பட பேச வேண்டும். இப்போ இந்த அஷ்டோகனின்னு சொன்னேன். அதாவது அஷ்டோகனி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு எண்ணிக்கையில ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு படைக்குமான எண்ணிக்கை, அதாவது காலாட்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படைங்கிறது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா? இத்தனை குறிப்பிட்ட நம்பர்னு இருக்கும். அதுதான் அஷ்டோகனி. அந்த மாதிரி 11, அந்த மாதிரி 11 அஷ்டோகனி துரியோதனன் சைட்ல இருக்கு. ஆனா பாண்டவர் சைட்ல 7 தான் இருக்கு. அதை பார்த்தே வந்து துரியோதனன் வந்து பயந்து பதட்டம் அடையறான். நம் உடல்ல நல்ல குணங்களும் இருக்கும், தீய குணங்களும் நிறைஞ்சிருக்கும். நல்ல குணங்கள் குறைஞ்சு தீய குணங்கள் ஜாஸ்தியா இருந்தாலும் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. தீய குணம் என்னைக்குமே ஜெயிக்காது, நல்ல குணம் தான் ஜெயிக்கும். நேர்மை உண்மை இருக்கிறவங்க வந்து அதே எப்படின்னா, இப்ப நல்லவா வந்து கொஞ்சமா இருந்து தீயவா வந்து நிறைய பேர் இருந்தாலும் ஜெயிச்சிட முடியாது. நேர்மை உண்மை இருக்கிற இடம் தான் ஜெயிக்குங்கிறது தான். இப்போ இந்த துருபத மன்னனை பத்தி உங்களுக்கு சொல்லணும்னா, துருபத மன்னனும் துரோணாச்சாரியருக்கும் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, துருபத மன்னன் பாண்டவ தேசத்து மன்னன். சிறு வயதுல வந்து துரோணாச்சாரியரும் துருபத மன்னனும் ஒன்னா கல்வி கன்றவர்கள். ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்தவங்க தான். ஆனா அவமானங்கள் சிலதால ரெண்டு பேருக்கும் பிணக்கு ஏற்பட்டு, அதாவது பிணக்குன்னா எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸா இருந்தா உடனே தீர்த்துக்கணும். அப்படி தீர்த்துக்காம மனசுல வச்சு வச்சு பழி தீக்கிற மாதிரி அந்த அப்படி வந்ததுன்னா முடிவே இல்லாம போயிடும். அதுதான் இங்க சொல்லப்படுறது. இவா ரெண்டு பேருக்கும் பிணக்கு ஏற்பட்டு இந்த துருபத மன்னன் என்ன பண்றான் அப்படின்னா, பெரிய யாகம் தவம் இருந்து இந்த துரோணாச்சாரியார மரணக்கிறதுக்காகவே எனக்கு ஒரு மகன் பிறக்கணும்னு வேண்டி பிறந்தவன் தான் திருஷ்டேத்யும்யன். துரோணாச்சாரியரை கொலை பண்றதுக்காகவே பிறக்கிறதுக்கு எனக்கு ஒரு மகன் பிறக்கணும்னு தவம் இருந்து பெற்ற பையன் தான் திருஷ்டேத்யும்யன். அந்த அந்த திருஷ்டேதும்யன் அந்த சைடு இருக்கான் இல்லையா, பாஞ்சவர்கள் சைடு இருக்காங்கிறது இந்த துரியோதனனுக்கு தெரியும். ஏற்கனவே அந்த சைனியத்தை பார்த்து பயந்துட்டு இருக்கான் துரியோதனன். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த திருஷ்டேதுமன் துரோணாச்சாரியரை கொலை பண்றதுக்காகவே பிறந்தவன்னு தெரியும். அப்போ அந்த சைடு பாஞ்சவர் சைடுல, பஞ்சபாண்டவர் சைடுல இருக்கும்போது அதை பார்த்து பயப்படுறான். கிருஷ்ண பரமாத்மா அந்த சைடு இருக்கார். எல்லாம் சேர்ந்து இந்த துரியோதனனுக்கு பதட்டமும் கலக்கமும் தான் ஜாஸ்தியாகுது. அது மட்டும் இல்லாம இந்த திருஷ்டேதும்யன், அதாவது இந்த துருபத மன்னனுடைய புதல்வி, ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் வந்து திருஷ்டேதும்யன், பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி. அவ யாரு? அர்ஜுனன் வந்து கைப்பிடித்தவள் இல்லையா? அவளும் இந்த துரோணாச்சாரியாரனுடைய முடிவுக்கு காரணமானவள். சோ எல்லாரும் அந்த சைடு இருக்கும்போது இவனுக்கு பயம் வருது. பயம் வந்து தன்னுடைய தேரை மெல்ல நகர்த்தி கொண்டு போய் துரோணாச்சாரியர்கிட்ட பாரும், உங்களுடைய சிஷ்யரான துருபத மன்னன், உங்களுடைய அந்த சைடு உங்களுடைய சிஷ்யரான துருபத மன்னனின் புதல்வனான திருஷ்டேத்யும்யன் சேனாதிபதியாக இருந்து அணிவகுத்து பாஞ்ச பாண்டவர்களின் அழகாக அணிவகுத்து நிற்கின்ற சைன்யத்தை பாரும் அப்படின்னு பதட்டமா பேசுறான். அதாவது எப்பவுமே நம்ம மனசுல வந்து தீய எண்ணங்கள் எல்லாம், பல குரோதம், அந்த எண்ணங்கள் எல்லாம் வளர்த்துட்டே போனோம்னா, ஸ்டோர் பண்ணிட்டே வச்சுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு தேவையான போது நல்ல எண்ணங்கள் அதில் நம்மளால எடுக்க முடியாது. அதாவது எம்பெருமான் கடவுளை நம்புறது, நல்லோர்களை நல்ல விஷயங்களை நினைக்கிறது, நல்லதையே நினைக்கிறது, இதெல்லாம் தான் மனசுக்குள்ள ஞாபகம் வச்சிருக்கணும். இந்த கவலை, குரோதம் இதெல்லாம் வந்து மனசுக்குள்ள போட்டு வேண்டாத குப்பைகளை சேர்த்தே வைக்கக்கூடாது. நம்ம நல்ல வார்த்தைகளை பேசணும். அதாவது நல்ல வார்த்தைகளை பேச முடியலன்னா கூட நம்ம மௌனமா இருக்கிறது பெட்டர். அது நேத்திக்கு பார்த்தோம் நம்ம. அந்த மாதிரி எப்பவுமே இப்போ இந்த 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 நம்மளுக்கு இந்த பேக்ரவுண்ட் என்னன்னு புரிஞ்சிருது. இப்போ துரோணாச்சாரியார்கிட்ட பதட்டமா துரியோதனன் சொல்றான், உங்களுடைய சிஷ்யரான துருபத மன்னனின் புதல்வனான திருஷ்டேதுமனால் அணிவகுக்கப்பட்டிருக்கின்ற பாண்டவ சைன்யத்தை பாரும்னு பதட்டமா சொல்றதாதான் இந்த ஸ்லோகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்கப்புறம் பார்த்தேன்னா அடுத்தடுத்த ஸ்லோகத்துல நம்ம இந்த சைட்ல துரியோதனன் சைட்ல யார் யார் என்னென்ன பதவி வகிச்சு இந்த போர்ல நிற்கிறா, அந்த பஞ்சபாண்டவர்கள் சைட்ல யார் யார் என்ன பதவி வச்சு நிற்கிறாங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். இன்னொரு வாட்டி இந்த ஸ்லோகத்தை சொல்றேன், ரெண்டு வாட்டி சொல்றேன். பஷ்யைதாம் பாண்டு புத்ராணாம் ஆச்சாரிய மகதீம் சமூம் வியூடாம் துருபத புத்ரேன தவ சிஷ்யேன தீமதா. இன்னொரு வாட்டி சொல்றேன். பஷ்யைதாம் பாண்டு புத்ராணாம் ஆச்சாரிய மகதீம் சமும் வியூடாம் துருபத புத்ரேன தவ சிஷ்யேன தீமதா. நாளைக்கு வேற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.